தாம்பரம் அருகே குடியிருப்பு நல சங்கங்கள் சார்பில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இன்று முதல் பொதுமக்களுக்கு தொடங்கப்பட்டுள்ள இலவச மருத்துவமனையை அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள் பார்வையிட்டனர். சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் பகுதியில் எழுபத்து ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு பெருங்களத்தூர் பீர்க்கன்கரணை குடியிருப்போர் நலச்சங்கம், கேளம்பாக்கம் செட்டிநாடு மருத்துவமனை மற்றும் சாய் ஆக்ஸ்ரா ட்ரஸ்ட் இணைந்து அனைத்து வித மருத்துவர்களை கொண்டு மாபெரும் பொது இலவச மருத்துவமனையை ஓய்வு பெற்ற நீதியரசர் வள்ளிநாயகம் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த இலவச மருத்துவமனையில் கண், நெஞ்சகம், பொது அறுவை சிகிச்சை, பொது மருத்துவம் மற்றும் குழந்தைகள் மருத்துவம் போன்றவற்றை இன்று முதல் தினமும் காலை முதல் மாலை வரை இலவசமாக சிகிச்சை அளிக்கப்படுகின்றது. இதில் அதிமுக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், முன்னாள் அதிமுக அமைச்சர் டி கே எம் சின்னையா, மதிமுக மாவட்ட செயலாளர் மாவை மகேந்திரன், பாஜக செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் வேதா சுப்பிரமணியம் போன்ற அனைத்து கட்சி நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மருத்துவமனையை பார்வையிட்டனர். மேலும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு இலவசமாக பரிசோதனை செய்து பயன்பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய குடியரசு தின ஒரு நன்னாளில் பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை குடியிருப்போர் நலச்சங்கம் மற்றும் செட்டிநாடு மருத்துவமனை, சாய் அக்ஷரா ட்ரஸ்ட் அறக்கட்டளை மூன்றும் ஒன்றிணைந்து ஒரு பெரிய ஒரு மகா மெடிக்கல் கேம்பு, ஒரு புதிய மருத்துவமனை, இலவச மருத்துவமனை, ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் அனைத்து தரப்பினருக்கும், ஏழை எளிய அனைத்து தரப்பினருக்கும் வந்துட்டு செட்டிநாடு குழுமத்தோட இணைஞ்சு அவங்க கூட அக்ரிமெண்ட் போட்டு இலவச மருத்துவமனை வந்துட்டு நம்ம ம மரியாதைக்குரிய நீதியரசர் வள்ளிநாயகம் ஐயா மற்றும் தாம்பரம் மாநகராட்சி ஆணையர் வந்துட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. மற்ற அனைத்து கட்சிகளை சேர்ந்த அனைத்து மாவட்ட செயலாளர்கள் மற்றும் வந்து நலச்சங்க கூட்டமைப்பை சேர்ந்தவர்கள், வியாபாரிகள், பொதுமக்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு வந்துட்டு அர்ப்பணி அர்ப்பணித்து அந்த மருத்துவ பயன் ப பயன்பெற்றுட்டு இருக்காங்க. இது வந்து இன்னமும் இப்போ பெருங்களத்தூரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். அடுத்தது வந்து பீர்க்கங்கரணையிலையும் ஆரம்பிக்க போகிறோம். நலச்சங்க கூட்டமைப்பு எல்லா பகுதியிலையும் இதை போன்ற வந்துட்டு சென்டர் வந்துட்டு இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்துட்டு இந்த செட்டிநாடு குழுமம் வந்துட்டு ஒரு பத்து சென்ட்ரு, ஒம்பது சென்ட்ரு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஒம்பது சென்ட்ரு கடந்த ஒன்றரை வருஷத்தில் பல லட்சம் பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. அந்த பயன்பாட்டை பார்த்துட்டு நலச்சங்க கூட்டமைப்போட பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை குடியிருப்பு நலச்சங்கத்தோட வந்து அவங்க அணுகுனத்தின் அடிப்படையில் எல்லா இடத்துலையும் இடம் கிடைச்சி கேட்டோம், கிடைக்கல. வேறு வழி இல்லாமல் என்னுடைய சொந்த பில்டிங்லேயே வந்துட்டு கீழ்த்தளத்தை வந்துட்டு அந்த கடையை காலி பண்ணிட்டு மக்கள் நலன்தான் முக்கியம். ஒரு மனிதனுக்கு வந்துட்டு எது வந்து உணவு, இருக்க இடம், அடுத்தது வந்து அவன் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு வந்துட்டு மருத்துவம் தான். அந்த மருத்துவம் வந்துட்டு ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கணும், பயனடைக்கணுன்ற நோக்கத்தில் நலச்சங்கம் வந்துட்டு இதை முன்னெடுத்து கொண்டு வந்திருக்குது. நிறைய இது வரைக்கும் ஒரு நூற்றி இருபது பேர் வந்துட்டு இப்போ இன்னைக்கு மட்டுமே மருத்துவம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் தினந்தோறும் வந்துட்டு வாரத்தில் ஐந்து நாட்கள் வந்து ஐந்து ஸ்பெஷலிஸ்ட் வருவாங்க. ஒரு நாளைக்கு வந்துட்டு ஸ்கின் டாக்டர், ஆர்த்தோபீடிக்கு, அனைத்து த இருதயம் சார்ந்தவங்க, ஸ்கின் சம்மந்தப்பட்டவங்க எல்லா மருத்துவரும் ஜென்ரல் மெடிசன் வந்து தினந்தோறும் வந்துட்டு வருவாங்க. இங்கேயே வந்துட்டு அதாவது முதல் உதவிக்கு உண்டான ஒரு அடிபட்டு போச்சுன்னா இங்கேயே வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது, ட்ரிப்ஸு போடுறது, மருத்துவர் ஆலோசனை எல்லாமே இருக்குது. காலையில் ஒம்பது மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும் இப்போ வந்துட்டு அது ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கீழ்த்தளம் வந்துட்டு இன்னொரு வீடு வந்து காலி பண்ணணும். காலி பண்ணதுக்கப்புறம் இங்கே மகப்பேறு மருத்துவமனையும் கொண்டு வரோம். இலவச மகப்பேறு மருத்துவமனை கொண்டு வரோம். அந்த கீழ்த்தளத்தை ஃபுல்லாகவே மரு மருத்துவமனை கொண்டு வர போகிறோம். இது மக்களிடையே பெரிய ஒரு வரவேற்பையும் ஒரு எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அனைத்து அனைத்து கட்சி சேர்ந்த நண்பர்களும் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் வந்தீங்க. எல்லாருக்கும் நலச்சங்கம் சார்பாகவும் சாயட்சரா ட்ரஸ்ட் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊடக நண்பர்களுக்கு, காவல்துறைக்கு, எல்லாருக்குமே எல்லாருடைய ஒத்துழைப்போடு இது பொதுமக்களுடைய ஒரு பயனளிக்கக்கூடியது. எல்லாருடைய ஆதரவும் வேணும்னு நான் அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.